கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் இளம் தலைவர் ராகுல் காந்தியின் 54வது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு நகர காங்கிரஸ் கட்சியின் சார்பில் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நோயாளிகளுக்கு பால், ரொட்டி, பழங்கள் வழங்கி கொண்டாடப்பட்டது. அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ராகுல் காந்தியின் 54வது பிறந்தநாள் விழா நாடு முழுவதும் காங்கிரஸ் கட்சி சார்பில் கொண்டாடப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சி மற்றும் நகர காங்கிரஸ் சார்பில் ராகுல் காந்தியின் 54வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி மேற்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் முரளிதரன் மற்றும் நகர தலைவர் தியாகராஜன் ஆகியோர் தலைமையில் காங்கிரஸ் கட்சியினர் காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து விநாயகர் கோவிலில் ராகுல் காந்தி நலமுடன் வாழ வேண்டி காங்கிரஸ் கட்சியின் சார்பில் பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து ஓசூர் அரசு மருத்துவமனையில் உள்ள நோயாளிகளுக்கு காங்கிரஸ் கட்சி சார்பில் பால் மற்றும் பிரெட், பழங்கள் ஆகியவற்றை வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் மாநகர தலைவர் தியாகராஜன், மாவட்ட துணைத் தலைவர் கீர்த்தி கணேஷ், மாவட்ட பொருளாளர் மகேஷ், மகளிர் அணி மாவட்ட தலைவி சரோஜம்மா, துணைத் தலைவி லலிதா உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அன்பு இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்களின் 54வது பிறந்தநாள் விழாவினை ஓசூர் மாநகரிலே சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அதே சமயம் நமது எஸ் ஏ முரளிதரன் அவர்களும் நாம் இங்கே காங்கிரஸ் தொண்டர்களும் இணைந்து அனைவரும் சேர்ந்து காந்தி சிலைக்கு, மகாத்மா காந்தி சிலைக்கு மாலை அணிவித்தும், அதே போல வரசித்தி விநாயகர் ஆலயத்திலே நாங்கள் ராகுல் காந்தி நூறாண்டு காலம் சிறப்பாக வாழ்ந்து நாட்டிற்கு மிகப்பெரிய சேவைகளை ஆற்ற வேண்டும் என்று வேண்டி அர்ச்சனை செய்து அவருக்காக நாங்கள் வேண்டிக் கொண்டோம். அதே போல இங்கே அரசு மருத்துவமனைக்கு வந்து இங்கே உள்நோயாளிகளாக உள்ள மகப்பேறு பகுதியிலே உள்ள மகளிருக்கு நாங்கள் பிரெட்டும் பாலும் வழங்கி இந்த சிறப்பான நிகழ்ச்சியை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆகவே எங்கள் ராகுல் காந்தி அவர்கள் நூறாண்டு காலம் சிறப்பாக இந்த மண்ணிற்காக உழைக்க வேண்டும். அவர் பாட்டி தாத்தா போல நேரு, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி போல சிறப்பான ஒரு பேர் எடுக்க வேண்டும் என்று சொல்லி அன்பு இறைவனிடம் வேண்டி நாங்கள் பிரார்த்தனை செய்து இந்த காரியங்களை செய்து கொண்டிருக்கிறோம். ஜெய்ஹிந்த்.
சார் பேர், பொறுப்பு.
தியாகராஜன், ஒசூர் மாநகர காங்கிரஸ் தலைவர்.